Kayal Samayal viewers அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். sarkarai pongal அப்படின்னாலே நாக்கில் எச்சி ஊறும். ஏன்னா சூடான பொங்கல்ல மேலே அப்படியே நெய் ஊற்றி அதுக்கு மேலே திராட்சை முந்திரி இதெல்லாம் போட்டு சாப்பிட்டா அடடா அதுதான் சுவை.
அப்படியே
ஒரு செகண்ட் கண்ணை மூடிட்டு அப்படியே யோசிச்சு பாருங்க அதோட ருசியை. எங்களின் நேர்த்தியான மசாலா கலவை மற்றும் மாறுபட்ட சுவைகளை ருசித்து மகிழுங்கள். Kayal Samayal மசாலா இனி எல்லாம் சுவையே.
பொங்கிச்சா? கொலை விடுங்க, கொலை விடுங்க. கொலை விட தெரியுமா? ஆ, நீங்க வைங்க, நீங்க வேணுங்க, சூப்பரா பண்ணுவீங்க. ஆ, பண்ணுங்க பண்ணுங்க, சூப்பரா கொலை விடுறாங்க. ஆ, ஆமா ஆமா. Super super super.
மார்கழி மாச பனியில் எய்த்த வீட்டில் அருமையாக கோலம் போட்டிருந்தாங்க. பனியும் பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ இந்த மூடோடையே நம்ம sarkarai pongal செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு வீட்டுக்கு வந்துட்டேன். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, முக்கால் கப் அளவுக்கு சிறுபருப்பு, இதை ரெண்டுத்தையும் நல்லா அலசிட்டு ரெண்டு மூணு தண்ணி நல்லா அலசி எடுத்துட்டேன். ஸோ இதை ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் தான் நம்ம பண்ண போகிறோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இதில் நம்ம ஊற வச்சிருக்க அரிசியை தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துருங்க. அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி நம்ம செய்யும் போது நல்ல வாசனையாக இருக்கும். நம்ம அரிசியும் சீக்கிரமாக நல்லா வெந்துடும். ஸோ இதுக்கு வந்து நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குற, ரெண்டு கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். ஸோ இதை ரெண்டுத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு சிட்டிகை அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்து குக்கரில் ஒரு நாலஞ்சு விசில் நல்லா குழைய வேக விட்டுடுங்க. ஊர்லேருந்து வரும்போது பனங்கருப்பட்டி வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஸோ ஏன்னா இப்போ மழை காலம்ன்றதுனால ரொம்ப மெல்ட் ஆகிடுதுன்னு ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருக்கோம். ஸோ நல்லா அதை இடித்து ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஸோ நான் மில்க் மைடு சேர்க்கறதுனால ஒரு கப் அளவுக்கு இந்த சர்க்கரை போதுமானது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இதை மட்டும் சேர்க்குறீங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு அளவு சேர்த்துங்க. ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அதை கரைச்சிடுங்க. இப்போ கட்டி இல்லாமல் நல்லா கரைஞ்சிருச்சு. அது பாகுபதம் வர்றதுக்கு முன்னாடி எடுத்துருங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியான பாகுபதமும் இருக்கக்கூடாது. ஸோ இப்போ நமக்கு குக்கரில் விசில் நல்லா வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அரிசியும் பருப்பும் நல்லா குழைவாக வெந்திருக்கு. ஸோ இதுக்கு மேலே நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு அதையும் நல்லா மசிச்சு விட்டுடுங்க. ஏன்னா பருப்பும் அரிசியும் தெரியாத அளவுக்கு நல்லா மசிச்சதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த கருப்பட்டி கரைசலை இதோட நம்ம ஊற்றிடுவோம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஏதாவது துகள்கள் இருக்கோ அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து வடிகட்டி இதில் சேர்க்கலாம். ஸோ இதை எல்லாத்தையுமே நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இது கூட நான் வந்து மில்க் மைடும் ஆட் பண்ணுறதுனால இது ஒரு அரை கப் அளவுக்கு மில்க் மைடும் நான் சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா குலைவாக இருக்கும். இப்போ நம்ம தாளிப்பு இதில் சேர்க்க போகிறோம். ஒரு கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துங்க. முந்திரி பருப்பும் திராட்சையும் இதில் சேர்த்து அந்த சூடோட நெய்யோட இதில் ஊற்றிடுங்க. ஒரு கால் டீஸ்பூன் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் கால் டீஸ்பூன் சுக்கு பொடி, பச்சை கற்பூரம் சிட்டிகை நல்லா உடச்சி விட்டுட்டு இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். சுவையான சக்கரை பொங்கல் நமக்கு ரெடி. இந்த சக்கரை பொங்கல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம கீழே இருக்கிற லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே கமெண்ட் செக்ஷனும் இருக்குது. இந்த வீடியோ எப்படி இருக்குன்றத நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா எனக்கும் சந்தோஷமாக இருக்கும். உங்கள் வீட்டில் என்ன மெத்தடில் செய்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.